அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே பார்த்த ஒரு கதையை பத்தி தான் சுருக்கமாக பார்க்க போறோம். நிறைய பேர் நம்மளுடைய அந்த கதையை பார்த்துட்டு எண்ணற்ற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க. அந்த கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றியை கூறிட்டு திரும்பவும் இந்த நல்ல தங்காலை உங்க முன்னாடி நான் ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நல்ல தம்பி நல்ல தங்காள் இவங்க எதற்கு பெயர் பெற்றவங்க அப்படின்னா அண்ணன் தங்கை பாசத்திற்கு பெயர் போனவர்கள் தான் இந்த நல்ல தம்பி நல்ல தங்காள். இவங்க ஊர் எது தெரியுமா? அர்ச்சுனாபுரம் தாங்க. அந்த சின்ன கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியெல்லாம் ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு நல்ல தம்பி நல்ல தங்காள் அப்படின்னு 2 குழந்தைகள் இருந்தாங்க. இவங்களுடைய தாய் தந்தையை இளம் வயதிலேயே இழந்துட்டாங்க. இளம் வயதுல ஒரு தாய் தந்தை இல்லைன்னா அந்த குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். இருந்த போதிலும் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த நல்ல தம்பி தன் தங்கை நல்ல தங்காலை அப்படி ஒரு பாராட்டி சீராட்டி வளர்த்து இப்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானாமதுரையில் வாழ்ந்த ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜா அப்படின்றவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அந்த திருமணத்தை பத்தி சொல்லவா வேணும்? ஆகா ஓஹோன்னு தன்னுடைய அன்பு தங்கைக்கு தன்னுடைய செல்வங்களை எல்லாம் திரட்டி கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். திருமணமான இளம் வயதிலேயே நல்ல தங்காள் 7 குழந்தைகளுக்கு தாயாகிட்டாங்க. இதுல 4 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க. இந்த நிலையில மானாமதுரையில மழை பெய்யாததுனால பஞ்சம் தலை விரிச்சாடுச்சு. தொடர்ந்து 12 ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க, ஒரு வருடம் மழையே இல்லைன்னா கூட நம்மளால இந்த பூமியில தாக்கு பிடிக்க முடியாது, நம்ம ஊர்ல தாக்கு பிடிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தொடர்ந்து 12 ஆண்டுகள் மழையே இல்லாம இருந்தா யோசிச்சு பாருங்க, உண்ண உணவு இல்லாம மக்கள் பலரும் மாண்டு போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. நல்லதங்காள் குடும்பமும் அந்த நிலைக்கு ஆளாகுச்சு. உடனே நல்லதங்காள் என்ன பண்றாங்க, அண்ணன் கொடுத்தனுப்பிய சீதன பொருட்களை ஒன்னொன்னா விக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வீட்டுல எதுவுமே இல்லை அப்படின்ற நிலை வந்துருச்சு. சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு. மனசுடைஞ்ச நல்லதங்காள் தன்னோட 7 குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு தான் பிறந்த அர்ச்சுனாபுரம் கிராமத்துக்கு வராங்க. போகாதம்மா, தயவு செஞ்சு போகாத, புகுந்த வீட்டை விட்டு பிறந்த வீட்டுக்கு நீயும் குழந்தைகளும் மட்டும் போனா அது மரியாதையா இருக்காது, என்னை விட்டு போகாத, பஞ்சம் வரதான் செய்யும், கஷ்டம் வரதான் செய்யும், ஆனா இதை நம்ம எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு எவ்வளவு சொல்லி பார்த்திருக்காரு. ஆனா அவங்க கேட்கல. தன்னுடைய 7 குழந்தைகளுக்கும் எப்படியாவது பசியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ அவங்களுடைய அண்ணன் நல்ல தம்பி வேட்டையாட காட்டுக்கு போய்கிட்டு இருந்திருக்காரு. அண்ணன் வர்ற வரைக்கும் அரண்மனையில தங்கி இருக்கலாம்னு நினைச்ச நல்ல தங்காள் அங்க போறாங்க. பசியால வந்த நல்ல தங்காலையும் அவங்க குழந்தையையும் ஆதரிக்காம ஓட்டை மண்பானையும் பச்சை விறகையும் பயன்படுத்த முடியாத கோப்பையையும் கொடுத்து உணவாக்கி சாப்பிட சொல்றாங்க. யாரு? மூலி அலங்காரி. யார் இந்த மூலி அலங்காரின்னு கேக்குறீங்களா? வேற யாருங்க, அவங்களுடைய அண்ணி தான்.
அண்ணனை திருமணம் பண்ண அண்ணி இப்படி சொல்லவோ, அதாவது ஓட்ட மண்பானையா, பச்சை விறகா, பயன்படுத்த முடியாத கோப்பையா, இதெல்லாம் வச்சு எப்படி ஒருத்தங்க உணவாக்கி சாப்பிட முடியும்? நாமளா இருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணிருப்போம்? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பத்தினி தெய்வத்தன்மை படைச்ச நல்லதங்காள் பார்த்த உடனே பச்சை விறகு தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. உணவு சமைச்சு தானும் பிள்ளைகளும் உண்டு அரை பசிய ஏதோ தடுத்திருக்காங்க. ஆனா நல்ல தம்பியோட மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்ல தங்காலையும் அவளுடைய பிள்ளைகளையும் உண்ண உணவு கூட கொடுக்காம அரண்மனையை விட்டே துரத்தி இருக்காங்க. குடி கூட நீ சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல அந்த அரண்மனையை விட்டே துரத்தி அடிச்சிருக்காங்க. அண்ணன் வருவான் அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க நல்ல தங்காள். நாட்கள் அப்படி கடந்துச்சு. பசி ரொம்ப வாட்டுது, பிள்ளைகள்லாம் வாடி போகுது. அண்ணன் தன்னுடைய நிலையை பார்த்து துடிப்பானே, அண்ணியோட இரக்கமற்ற தன்மையை கேட்டா கொதிச்சு போவானே. அதனால தானும் நம்மளுடைய குழந்தைகளும் மாய்ந்து போறதே சிறப்புன்னு நினைக்கிறாங்க ஒரு கட்டத்துல. இந்த சூழ்நிலையில தான் மூலி அலங்காரியோட கடும் சொற்களால மனசு உடைஞ்சு போன நல்லதங்காள் குழந்தைகளோட வந்த வழியே திரும்புறாங்க. எந்த உதவியும் இல்லாம இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகிட்டேனே, இனி யார நம்பி நான் வாழ போறேன், என் பிள்ளைகள் எப்படி வாழ போறாங்கன்னு பலவாறு யோசிக்கிறாங்க. ஆனா கணவரை பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. அப்போ உங்களுடைய குழந்தைகள், அம்மா பசிக்குதுமா, ஏதாவது வாங்கி கொடுமா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய கையிலேயோ பணமோ பொருளோ எதுவுமே இல்லை. குழந்தைகளுடைய பசியை போக்க வழி தெரியாம தவிச்ச அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாலடைந்த கிணறு கண்ணுல பட்டுச்சு. நேரா குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு அங்க போயிட்டாங்க. அப்போ பசியால துடித்து அழுத அந்த ஒவ்வொரு குழந்தைகளையுமே ஒன்னொன்னா கிணத்துக்குள்ள தூக்கி போடுறாங்க. 7 குழந்தைகளையும் கிணத்துல தூக்கி போட்டு கொன்றதுக்கு அப்புறமா தானும் அதே கிணற்றுக்குள்ள விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இவங்க பண்ணது ரொம்ப தவறான செயல்தான். பசியால இப்படி கூட ஒரு கொடுமை நடக்குமா? அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் அவங்களுடைய கஷ்டம் நமக்கு புரியும். நம்ம ஈஸியா சொல்லிடலாம், அது யார்ட்டையாவது பிச்சை எடுத்து கூட குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கலாமே, ஏன் வந்து இந்த விபரீத முடிவுக்கு போகணும்? கண்டிப்பா வாஸ்தவம் தான். ஆனா அவங்க அந்த உயிரை விட மானத்தை கூட பெருசா நினைச்சிருக்கலாம் இல்லையா? ஒரு விஷயம் நாம நடக்கும்போது அது நமக்கு நடந்தா என்ன நடந்திருக்கும், அந்த இடத்துல நாம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படிங்கறத நினைச்சு பேசினாலே, நினைச்சு யோசிச்சு பார்த்தாலே பிறரை நாம குறை சொல்ல மாட்டோம். அதுக்காக நல்லதங்காள் பண்ணதை நான் நியாயப்படுத்த விரும்பல, தவறுதான். சரி, கதைக்குள்ள வருவோம். இத கேள்விப்பட்ட அண்ணன் நல்ல தம்பி தன் மனைவியை கொன்னுட்டு தானும் கத்தியால குத்தி அதே கிணற்றுல வீழ்ந்து மாண்டு போயிடுறான். எப்படி இந்த அண்ணன் நல்ல தம்பிக்கு தெரியும்னு யோசிக்கிறீங்களா? காட்டுக்கு போன அண்ணன் வீட்டுக்கு வர்ற வழியில நிறைய பேரு பேசியிருக்காங்க, அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா அப்படின்னு. பக்கத்து வீட்டுக்காரங்க போதுமே சொல்லி கொடுக்கறதுக்கு. அதனால அந்த அண்ணன்ட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க பக்கத்துல உள்ளவங்க.
அதை கேள்விப்பட்டுட்டு தன்னோட மனைவிய கொன்னுட்டு தானும் கத்தியால குத்தி அதே கிணற்றுல விழுந்து போயிட்டாரு. பாத்தீங்களாங்க, எவ்வளவு பாசம் வைத்திருந்தா, தன்னுடைய தங்கையின் மேல் எவ்வளவு பாசம் வச்சிருந்தா தன்னுடைய மனைவியை கத்தியால குத்திட்டு தானும் அதே கிணற்றுல விழுந்து மாழ்ந்து போவார் இல்லையா? ஆக அண்ணன் தங்கை பாசம்னா இது அல்லவா அப்படின்னு நம்மள மாதிரியே மெச்சி போன சிவனும் பார்வதியும் அங்க தோன்றுறாங்க. பத்தினியான நல்லதங்காள் தெய்வ பக்தி கொண்டவள். எனவே இறைவனும் இறைவியும் அங்க தோன்றி அவர்களை உயிர்ப்பித்து மீண்டும் இந்த பூமியில வாழுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க, மாண்டவரெல்லாம் மீண்டும் இந்த பூமிக்கு வந்தாங்கன்னா இந்த பூமியில இடம் இருக்குமா? அந்த தவறுக்கு நான் துணையா இருக்க மாட்டேன், எங்களை உங்களுடைய திருவடியில சேர்த்துக்கோங்க அப்படின்னு வேண்டாங்க. அதற்குரிய காலம் விரைவில் வரும், அதுவரை இங்கே அம்பாளாக இருந்து இந்த பூமி மக்களுக்கு அருள்பாலிப்பாயாக அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாங்களாம் சிவனும் பார்வதி. அன்னையிலிருந்து இங்க நல்லதங்காள் தெய்வமா காட்சி அளிக்கிறாங்க. நல்ல தங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் 2 கோயில்கள் கட்டி வணங்குறாங்க மக்கள். குழந்தைகளும் சிலை வடிவம் பெற்றிருக்காங்க. இவங்க வாழ்ந்த அரண்மனையின் எஞ்சிய இடிபாடுகள், தற்கொலை செய்து கொண்ட கிணறு, இது எல்லாமே சரித்திர சான்றுகளை வத்ராயிருப்பில் இன்னைக்கும் பேசிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சரிங்க, காசிராஜா என்ன ஆனாருன்னு கேக்குறீங்க, கரெக்டுங்களா? தன்னுடைய ஆசை மனைவியையும் தன்னுடைய அன்பு குழந்தைகளையும் அன்பு செல்வங்களையும் இழந்ததுக்கு அப்புறம் அவர் மட்டும் எப்படிங்க இருப்பாரு? அவரும் கத்தியால் தானே குத்திக்கிட்டு இறந்து போயிடுறாரு. ஆக அந்த பஞ்சம், பட்டினி, வறுமை இது அனைத்துமே இந்த சரித்திர கதையை இப்ப பேசுறதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லோர் தெய்வமாவர் என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில நல்லதங்காள் நல்ல தம்பி தெய்வமாகவும் அவங்க வாழ்ந்த அரண்மனை கோயிலாகவும் போற்றப்படுது. தன்னால் அண்ணனுக்கு சிரமம் ஏற்படக்கூடாதுன்னு நினைச்ச தங்கையும், தங்கைக்கு கிடைக்காத வாழ்க்கை தனக்கு தேவையில்லைன்னு அண்ணனும் உயிரை மாற்றிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஈடில்லாத ஒரு உணர்வுபூர்வமான எடுத்துக்காட்டா விளங்குது நல்லதங்காள் கதை. இன்னைக்கு எத்தனை மூலி அலங்காரிகள் இந்த மாதிரி அன்னி வடிவத்துல இருக்காங்க? அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நல்லதங்காள் வாழ்ந்ததா கருதப்படுற ஊர் விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்துல வத்ரா இருப்பு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஊரோட பெயர் அர்ச்சுனாபுரம். பச்சை ஆடை போர்த்தி வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு அர்ச்சுனாபுரம். அங்கே வயல்வெளிக்கு மத்தியிலே கோவில் கொண்டுள்ளாள் நல்லதங்காள். இந்த கோயில் அமைப்பு பத்தி சொல்றேங்க. நல்லதங்காள் கோவில் அமைப்பு மற்ற கோயில்களை மாதிரி இல்லாம வித்தியாசமா கட்டப்பட்டிருக்கு. கோவில் கருவறையில நல்லதங்காள் சிலை கம்பீரமா வடிவமைக்கப்பட்டு இருக்கு. 7 குழந்தைகளின் சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியில வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு கொஞ்சம் தொலைவுல ஒரு பாழடைந்த கிணறு சிதைஞ்சு போய் காணப்படுது. போனீங்கன்னா பாருங்க, நல்லதங்காள் குழந்தைகளோட தற்கொலை செய்து கொண்டது இங்கேதான்னு சொல்றாங்க.
இங்க ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா சிறப்பா நடைபெறுது. மேலும் ஒவ்வொரு ஆடி மாதமும் நடைபெறக்கூடிய பொங்கல் விழாக்கள்ல நல்லதங்காளோட உறவினர் வழி தோன்றல்களாக வந்தவங்க மானாமதுரையிலிருந்து இங்க வந்து விழாவில கலந்துக்கிறாங்க. இந்த திருவிழா 4 நாட்கள் நடைபெறுது. அதோட மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பா நடக்குது. இங்க முக்கியமா வைக்கக்கூடிய பிரார்த்தனைன்னு பார்த்தோம்னா, பிள்ளை பேருவென்றவங்க பிள்ளைகள் நலமோடையும் செல்வத்தோடையும் ஆயுளோடையும் வாழ தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற எலுமிச்சை வைத்து கட்டப்பட்ட தொட்டிலை அம்மன் முன்பாகவும் 7 குழந்தைகளின் சன்னிதானத்திலையும் கட்டி வணங்குறாங்க. பிள்ளை பேர் கிடைச்சவங்க அம்மனுக்கு முடி காணிக்கை செலுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு நல்லதங்காள் நல்ல தம்பி அப்படின்னு பெயரிட்டு வளர்க்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுனா குடும்ப உறவு பலப்படும். திருமணமாகாத பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினா திருமணம் கைகூடும், வாழ்க்கையில நலம் ஏற்படும் அப்படின்றது இந்த கோயில் பக்தர்களின் நம்பிக்கையா இருக்கு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு இந்த கிராமம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வத்ராயிருப்புக்கு போயிட்டு அங்கிருந்து சிற்றுந்து மூலமாக அர்ச்சுனாபுரம் நீங்க போக முடியும். நல்லதங்காளுக்கு அமைஞ்ச ஒரே கோயில், வறுமையின் சின்னமாக நல்லதங்காள் இன்னும் இந்த கதைகளில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த ஊரை போய் நீங்களும் பார்த்துட்டு வாங்க. என்ன சொந்தங்களே, நம்மளுடைய நல்லதங்காள் நல்ல தம்பி கதையை கேட்டீங்களா? இதை கேட்கும் போது உங்களுடைய என்ன கருத்து என்னவா இருக்கு? நல்லதங்காள் செய்தது தவறா சரியா நான் கேட்கல. ஆனா பஞ்சம், பட்டினி, வறுமை இதுதான் நல்லதங்காளுக்கு முடிவை கொடுத்திருக்குன்னு சொல்லணும். மூலி அலங்காரி கொஞ்சம் மனசு வச்சிருந்தாங்கன்னா இந்த ஒரு சரித்திர கதை தோன்றி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்க சொந்தங்களே, நான் சொல்லிட்டேன். உங்களோட என்ன கருத்துக்கள் எதுவா இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. நல்லதங்கால உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுவது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.